ஹெல்மெட் போட்டுக்கொண்டு இருசக்கர வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர் மேலும் முன்னாள் மக்களவை துணை சபாநாயகரும் இருசக்கர வாகனத்தில் அவருடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட காட்சி அனைவரையும் கவர்ந்தது வர இருக்கும் தமிழக சட்டசபை தேர்தலையொட்டி தமிழகம் முழுவதும் பிரச்சாரம் சூடுபிடிக்க ஆரம்பித்துள்ள நிலையில் கரூர் மாவட்டத்தில் கரூர் சட்டமன்ற தொகுதியில் கரூர் மாவட்ட அதிமுக செயலாளரும் கரூர் அதிமுக சட்டமன்ற தொகுதியின் அதிமுக வேட்பாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் இன்று வாக்கு பிரச்சாரத்தில் ஈடுபட்டார் இந்நிலையில் எப்பொழுதுமே அதிமுக கட்சியின் தொன்று தொட்டு கரூர் அடுத்த கோடங்கிப்பட்டி பகுதியில் வீற்றிருக்கும் ஸ்ரீ பட்டாள அம்மன் ஆலயத்தில் பிரச்சாரத்துக்கு முன்பாக சாமி கும்பிட்டு தனது பிரா பிரச்சாரத்தை ஆரம்பித்தார் அங்குள்ள பொதுமக்களிடம் வாக்குகள் சேகரித்த அமைச்சரும் வேட்பாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கர் ஹெல்மெட் அணிந்து கொண்டு இருசக்கர வாகனத்தில் பிரச்சாரத்தினை மேற்கொண்டார் மேலும் இருசக்கர வாகனத்தில் முன்னாள் மக்களவை துணை சபாநாயகரும் அதிமுக கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான டாக்டர் தம்பிதுரையும் உடன் சென்றார் இந்த இருசக்கர வாகனத்தில் அதுவும் ஹெல்மெட் போட்டுக்கொண்டு பிரச்சாரத்தில் ஈடுபட்ட அதிமுக அமைச்சரும் அதிமுக வேட்பாளருமான எம் ஆர் விஜயபாஸ்கரின் பிரச்சாரம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது முன்னதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அதிமுக கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான டாக்டர் தம்பிதுரை கூறுகையில் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் வழியில் தமிழகத்தின் தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வழியில் தற்பொழுது சிறப்பான ஆட்சி அமைந்து நடைபெற்று வருகின்றது கரூரை பொறுத்தவரை அதிமுகவின் கோட்டையாகும் ஆகவே இந்த அளவில் தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலினை நாடே எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றது என்றார் மீண்டும் அம்மா ஆட்சிதான் வரும் என்றார் மேலும் தமிழகத்தினை பொறுத்தவரையும் அதிமுக கட்சியை பொறுத்தவரையும் இபிஎஸ் மற்றும் ஓபிஎஸ் ஆகிய இருவரும் சிறப்பான முறையில் ஆட்சியையும் கட்சியையும் நடத்தி வருகின்றனர் என்றார் மீண்டும் எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் ஆவார் என்றார் தலைவி அம்மா அவர்களுடைய இயக்கமாகிய ரெட்டகுலேஷன் நாங்கள் முன்னிறுத்தி நம்முடைய தமிழக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஆட்சி மீண்டும் தொடரவும் அம்மாவை ஆட்சி தொடரவும் இந்த தேர்தலானது படம் அலங்கரிக்கின்றோம் இந்த தேர்தலானது தமிழகம் மட்டும் இல்லாமல் இந்தியா முழுவதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு மாபெரும் தேர்தலாகும் சொல்லப்போனால் தமிழர்கள் எங்கெங்கிருக்கிறார்களோ உலகமெல்லாம் மீண்டும் நம்முடைய அம்மாவுடைய ஆட்சி நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையிலே வர வேண்டும் என்ற எண்ணத்தில் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் மக்கள் பேராது கொண்டு கொண்டிருக்கிறது இப்பொழுது கருவம் சட்டமன்ற தொகுதிக்கு நம்முடைய வேட்பாளராக நம்முடைய அமைச்சர் எம் விஜயபாஸ் அவர்களை தலைமை கழகமானது அறிவித்திருக்கிறது கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஓ பி எஸ் அவர்களும் துணை ஒருங்கிணைப்பாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இது வெற்றியான வெற்றி பெறுவது முக்கியம் அது எல்லோருக்கும் தெரியும் மக்கள் நல்ல ஆதரவு இருக்கிறது பல்வேறு நல திட்டங்களை எல்லாம் அம்மாவுடைய வழியிலே நாலாண்டு காலம் சிறப்பாக நம்முடைய முதலமைச்சர் செய்திருக்கிறார்கள் ஆகவே பெண்களிடமும் இருக்கட்டும் பொதுமக்களிடமும் எல்லோரும் இந்த ஆட்சி மீண்டும் மலரும் என்ற நம்பிக்கை எல்லோரும் இருந்து கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகத்தில் தெரியும் குடும்ப அரசியல் எல்லோரும் எம்எல்ஏ போட்டுக்கணும் திருநெல்வேலி எல்லாம் அவங்க இப்படி ஸ்டாலின் அவருடைய மகனை கொண்டு வந்திருக்கிறார் இப்படி ஒரு குடும்ப அரசியல் வருவதை இந்த நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் இந்த குடும்ப அரசியலுக்கு முற்றுப்புள்ளி தான் இந்த தேர்தலில் முக்கியமான ஒரு அது மட்டுமல்லாமல் நல்ல திட்டங்களுக்காக போராடுகின்ற இயக்கம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நாடாளுமன்றத்திலெல்லாம் நாங்கள் நல்லா பலர் கொடுத்து அங்கு இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இந்த தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அம்மாவோடைய ஆட்சியும் புரட்சியர்களுடைய அந்த ஆட்சியை கொண்டு வருவார்கள் முழு நம்பிக்கை சொல்கின்றார்கள் ஆகவே இந்த கூட்டணியானது அமைஞ்சிருக்கின்ற கூட்டணி பாரதிய ஜனதா கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி அவ்வளோதான் தமிழ்நாடு

ஒருமுறை புது ராஜா பழனிசாமி இருக்கும் பொழுது பொறுப்பாளர் இருந்திருக்கின்றேன் ஏழு நாடாளுமன்ற சட்ட தேர்தல் தொகுதியில் தேர்தலிலே நான் அனுபவங்களை பெற்றிருக்கின்றேன் பார்க்கும் பொழுது எங்கு சென்றாலும் கரூரில் ரட்டாரைக்குத்தான் வாக்கு எடப்பாடி பழனிசாமியோட வர வேண்டும் அம்மாவடி ஆட்சி மீண்டும் வர வேண்டும் விஜயபாஸ்கர் பணி செய்திருக்கின்ற அமைச்சராக இருந்து கொண்டு பல்வேறு திட்டங்களை கருவி தந்திருக்கின்றார் அவர் விட்டு பெறுவது உறுதி உறுதி என்ற உறுதியை இப்பொழுது ஒரு ஒரு கடவுளோட நம்பிக்கை உள்ளவர்கள் தான் அதன் அடிப்படையில் இப்பொழுது பூஜைகளாக செய்துவிட்டு இப்பொழுது இந்த பிரச்சாரத்தில் இங்கே இருக்கின்றோம் இது வெற்றி பெறுவது உறுதி இரட்டை இரட்டை மீண்டும் ஐத்திய அண்ணா முன்னேற்ற கழகம் ஆட்சி எடப்பாடி பழனிசாமி அம்மாவுடைய ஆட்சி புறக்கி எம்ஜிஆர் ஆட்சி அமையும் என்பதை தெளிவாக சொல்ல விரும்புகிறேன் திமுக கூட்டணி யாரும் அவங்களா விரும்பி வெளியே போயிருக்காங்களா விருப்பம் என்ன செய்ய முடியும் இரட்டைத்தான் வாக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்த திட்டங்கள் எல்லாம் மக்கள் மனதில் இருக்கிறது ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து சிறப்பாக கட்சி நடத்தி செல்கின்றார்கள் அந்த இயக்கத்துக்காக வாக்களிப்பதற்கு மக்கள் எல்லாம் முடிவெடுத்து விட்டார்கள் இந்த கூட்டணியானது பெறு உறுதி ஆனால் வந்து மற்றவர்கள் வந்து நண்பர்களாக இருந்தவர்கள் மின் நண்பர்களாக இருப்பதற்கு யாரும் சொல்ல விரும்பவில்லை நாங்கள் கடைசி வரையில் விஜயகாந்தி இருக்க வேண்டும் விரும்பினோம் அவர்கள் வந்து விரும்பாத போகும்போது நாங்கள் அண்ணா ஒன்றும் அதிமுக வந்து போனவருங்க அதெல்லாம் திமுக காணாது பண்ணிட்டார் அவங்களுக்கு தெரியும் இல்லை அதிமுக வந்து போனவர் ஒரு ஒரு தேர்தல வந்து ஒரே முறையில் ஒரு ரெண்டு கட்சிகள் கொடுத்து ஏமாற்றி இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார் மக்கள் புரிந்து கொண்டார்கள் ஆர் செந்தில் பாலாஜி என்று தெரியும் அதை பற்றி நம்ம கவலைவில்லை செந்தில் பாலாஜி எங்கள் கூட இருந்தவர் தான் அவர் எப்படி செயல்படுவார் என்ன செயல்பட்டார் என்று எங்களுக்கு தெரியும் மக்களுக்கும் நன்கு தெரிஞ்சிருக்கிறார்கள் ஆகவே உண்மையான

தேசி பழனிச்சாமி நிலைமை என்ன பாவம் பிறகு கருணாநிதின்ற முன்னசீலர் அவரு நிலைமை என்ன நன்யூர் ராஜேந்திரன் எங்கே இருக்கிறாரு எங்கே இருக்கிறாங்க சார்ஜரியா தரும் கிடையாது இவருக்கு இவரே கோச்சு சின்ன சாமி இவர் கோச்சுக்கிட்டு செந்தில் கோச் சின்ன சாமி அங்கே போனார் அங்கே போனால் அவரும் காலி பண்ணுறாரு அதாவது செந்தில் பாலாஜி வந்து ஃபோன் எடுத்து எல்லாரும் காலி பண்ணுறது தான் தவிர பிரச்சனை அவரும் காலி அதான் அதுவும் இத்தனை நாளைக்கு வந்து

அகாட்டும் பாபா இருக்கட்டும் இருக்கட்டும் செந்தில் வேலாஜா இருக்கட்டும் மக்கள் விரும்ப மாட்டார்கள் கட்சி மாறிக்கொண்டிருப்பது மக்கள் விரும்ப மாட்டார்கள் ஆகவே ஒரு நிலையான கருத்துடன் கழக கொள்கை குறிப்புடன் இருக்கின்றவர்களுக்கு தான் வாக்களிப்பார்கள் அந்த வாக்கானது ரத்த இலக்கைத்தான் விஜயபாஸ்கர் வாக்களிப்பார்கள் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி